ரம்யா கிருஷ்ணம்மா இந்த ஒரு எல்லோ சாரி இருக்கா கட்டிட்டு அங்கே போய் எடுக்கலாமான்னு, எங்கே அங்கே டகடகன்னு இறங்கி அவங்க அசிஸ்டன்ட் ஒரு பக்கம் ஒரு சேலையை பிடிச்சிக்கிட்டான், நான் ஒரு பக்கம் அது ஒரு சேலையை பிடிச்சிக்கிட்டேன். மழை போகிற தண்ணி போகிற இடத்துல அதுக்குள்ளே குதிச்சு கட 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 கடன்னு டக்குன்னு சேலையை மாற்றிட்டு நான் அதுக்குள்ளே ஃப்ரேம் வச்சு ஓடி போய் மூச்சு வாங்கி ஓடி நின்று அந்த சவுண்டை போட்டு சிங்க் பண்ணி நடிச்சு கொடுத்தது. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. 25 வருஷம் கழிச்சு நான் உங்களை இந்த மேடையில் நன்றி சொல்கிறது. ஊடக நண்பர்கள் மற்றும் விழாவை சிறப்பிக்க வந்திருக்கின்ற அனைத்து நண்பர்கள், தம்பி விஜய் பிரபாகரன் அத்தா நல்லா இருக்கீங்களா அத்தா? ரைட். இந்த படத்துக்கு எங்கேருந்து நான் ஆரம்பிக்கிறதுன்னு தெரில. டைரக்டர் கே விஸ்வநாத், இங்கே டைரக்டர் நிறைய பேர் இருக்காங்க. அவர் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், హీరో వచ్చినారండి, హీరోయిన్ వచ్చారు, అన్ని ప్రొడక్షన్లో డిఫరెంట్ అన్నీ వచ్చింది. ఈ సీన్లో ఎదురా ఫస్ట్ షాటు, సీన్ పేపర్ ఉన్నాయి, డైలాగ్ ఉన్నాయి, ఏ ఫస్ట్ షాటు? அதான் டைரக்டரோட சேலஞ்சு. சீன் டெய்லி இருந்துக்கிட்டே இருக்கடா, எதடா ஃபர்ஸ்ட் ஷாட்டுன்ற மாதிரி. இப்போ இது எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல எனக்கு. ஏன்னா நான் விஜயகாந்த் சாரையும் ராவுத்தர் சாரையும் ஆரம்பிக்காமல் நான் தொட முடியாது. மதுரை வடக்கு ஆவணி மூல வீதி, மேல் ஆவணி மூல வீதி சந்திப்பில் ஜேனாஸ் ஃபிலிம்ஸ்னு ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃபீஸில் ரெண்டு பேருமே அந்த அப்படின்ற மாதிரி ராவுத்தர் சார் ரொம்ப அழகாக இருப்பார், கண்ணு கண்ணுமா. இவர் கதர் வேட்டி கதர் சட்டை ரெண்டு பேரும் வேட்டியை கட்டிக்கிட்டு காலை தூக்கி மேலே வச்சுட்டு தான் நிற்கிறார் ரெண்டு பேரும். கீழே இருந்து பார்க்கும்போது நம்புங்க, வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை, அண்ட்ராய்டு போட்டிருப்பாங்க, இப்படி தான் தூக்கி நிற்கிறார். நாங்கள் அங்கே ஒரு படிப்பகம் இருக்குது, நான் டுட்டோரியல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஒரு படிப்பகம் இருக்கும், அங்கே பேப்பர் படிச்சுட்டு இருப்போம். எனக்கு ஒரே பீரியட் 45 மினிட்ஸ் முடிஞ்சு உட்காந்துருந்தா ரெண்டு பேர் வருவாங்க. அங்கே ஒரு பாய் கடை ஒன்று இருக்கும், அது வந்து ராவுத்தர் ஐயா இப்ராஹிம் சொந்தக்காரர். ரெண்டு பேரும் காலை மேலே வச்சு கையை விட்டு ப்ளூ பேட் சிகரெட் அப்படி எடுத்து ஒரு டீ சொல்லிட்டு ரெண்டு பேரும் பண்ணி சொல்லிட்டு நாங்கள் பேப்பர் படிச்சுட்டு உட்காந்து ரெண்டு பேரும் வந்தோடனே எங்களுக்கு அள்ளுவாங்க, யாரா இந்த உருவத்தெல்லாம் பார்த்தோன்னே, ஏய் இங்கே வா, இந்த கை அப்படி இப்படி கூப்பிட்றாரு, இங்கே வா, இல்லைங்க அண்ணே டுட்டோரியல், டுட்டோரியல் படிங்க. எந்த டுட்டோரியல்? வாசன் டுட்டோரியல். யார்? இருளப்பன், அந்த பிரின்சிபல் பேர் இருளப்பன் கிடையிலையா? ஆ, தமிழ் அடிக்க மாட்டீங்களா அண்ணா? இல்லைண்ணே. என் கூட ஓஎஸ் சேர்னு ஒரு போலீஸாக இருந்து ரிட்டையர் ஆகிறார். டேய் யாரா ரெண்டு பேரும் வர்றாங்க நம்ம மிரட்டுறாங்க, தெரிலடா எனக்கும் தெரியாதுடா. பார்த்தா அதுக்கப்புறம் சேனாஸ் ஃபிலிம்ஸ்னு சொல்லி ரஜினிகாந்த் சாரோட சங்கர் சலீம் சைமனோட டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸில் இருந்து அதுக்கப்புறம் தான் விஜயகாந்த் சார் இனிக்கும் இளமை படம் நடிக்க வந்தாங்க. திரும்பவும் நான் வந்து அவரை பார்த்தது TMM2 தம்பி கார், அம்பாசிடர் கார் இருக்குல்ல, அது வந்து நியூ பஸாரில் ஒரு மார்வாடிகிட்ட ஃபைனான்ஸ் போடுறதுக்காக ராவுத்தர் சாரும் விஜயகாந்த் சாரும் உட்காந்துருக்காங்க. நாங்கள் பாரதி ராஜா ஆஃபீஸில் வேலைக்கு சேர்ந்துட்டேன். நான் உள்ளே போய் நுழையிறேன், ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. நான் போனேன், அண்ணே வணக்கம்ண்ணே, நான் உங்களை அங்கே வடக்காணி மீதில் நான் பார்த்துருக்கேன். அப்படியா, இங்கே என்ன பண்ணுற? நான் பாரதிராஜா. ஏ பாரதிராஜா வேலை சேர்ந்துட்டே ராவுத்தர் பாரா, அவன் பாரதிராஜா வேலை செய்கிறான்டா, நம்ம ஊருக்காரன்டா, அறிமுகப்படுத்துறானே. ஃபைனான்ஸ் போட்டு அந்த TM2 2க்கு கார் வாங்குறியா, செகண்ட் ஹேண்ட் காரு நல்லா ஓட்டணும், நீ படுவானம் பார்க்குறியா? அண்ணே பார்க்குறேனே. அதுக்கப்புறம் இப்படி இது இவரை பற்றி பேசினா இன்னும் ஒரு மணி நேரம் பேசணும். விஜயகாந்த் சார் வச்சு படம் எடுத்த எஸ் ஏ சுந்தர சார் ஒரு படத்துக்கு 10 நிமிஷம் பேசினாலும் விடிய விடிய ராமாயணம் மாதிரி ஆகிடும். ஸோ விஜயகாந்த் சாரோட இந்த கேரக்டரைசேஷன் தான் கடைசி வரைக்கும் அவர் எல்லாருக்கும் வேண்டியவராக இருந்தவர். சரி, ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல இருந்து படிச்சுட்டு வந்தவங்க ப்ரொடியூசர்ஸுக்கு ஃபேவரபுளாக இருக்க மாட்டாங்கங்கிறது ஒரு பெரிய ஒரு மித்து இருந்துகிட்டே இருந்துச்சு.
அப்போது Selvamani sir, R V Udhayakumar sir இவங்களை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய தாத்தா திரு ஆபாவாணனை நினைவுபடுத்தாமல் பேசுனா அது அழகில்லை. அவர் தான் முத முதல்ல ஊமை விழிகள் விஜயகாந்த் சாரோட கலரையே மாற்றினதில் ரொம்ப முக்கியமானது ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்னு அதனுடைய முதல் காரணகர்த்தா ஆபாவாணன் சார். நம்ம விஜயவாணி ஸ்டுடியோ லேபுக்கு ஆப்போசிட்டில் ஒரு மாடி, அந்த மாடியில் தான் ஆபாவாணன் சார் ஆஃபீஸ் இருக்கும். அடிக்கு ஒரு முறை விஜயகாந்த் சார் கதர் வேஷ்டி கதர் சட்டையோட ராவுத்தர் ரெண்டு பேரும் வந்து ஆஃபீஸில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் அந்த ஃபண்டிங் வந்து ஒரு பெரிய லெவலில் பம்ப் பண்ண ஆரம்பித்து பெரிய கிராண்டியர் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான், அதுக்கு முன்னாடி வந்து அதுக்கப்புறம் வந்து குஞ்சுமோன் சார் வந்தாங்க, கதிர் வந்தார், மணிரத்னம் வந்தார். ஆனால் அதுக்கு முன்னாடி இவங்க தான் ஆபாவாணன் சார் வந்ததுக்கப்புறம் தான் ஃபிலிம் இன்ஸ்டியூட் முடிச்சுட்டு நேராக ராஜாபாதர் ஸ்ட்ரீட்டுக்கு போங்க, கதை சொல்லுங்கள். சரி, இப்போது புலன் விசாரணையும் டைரக்டருங்களாம் நிறைய பேர் இருக்கீங்க, வளர்கிற டைரக்டருங்க யாராவது இருந்தீங்கன்னா ரெண்டு ஒரு கேள்வி எடுத்துக்கோங்க. புலன் விசாரணை Captain Prabhakaran ஒரு வரியில் கதை சொல்லுங்கள். படம் ஓடுறதுக்கு கதை வேணும்ல. டைரக்டர்ன்றவன் யாருன்னா கதையே இல்லாமல் சினிமா எடுத்து ஓட வைக்கிறதான் டைரக்டர். அப்புறம் தான் வசனம் வந்துருதே, அதுக்குள்ள டைரக்டர் வசனத்தை எப்படி பயன்படுத்துறது? விஜயகாந்துக்கு வசனம் எழுதுறதுக்கே பிறப்படுத்த லியாகத் அலிகான். இல்லை, இந்த படத்தில் மேனா தேட்டரில் ப்ரொஜெக்ஷனில் பாரதி ராஜாவோட புதுநெல்ல புதுநாத்தும் இந்த படமும் ஒன்றா ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ பாரதி ராஜா போட்டிருக்காங்க. நான் படம் பார்க்க போனால் கிளைமேக்ஸில் எல்லாம் அடிதடி முட்டு அவரோட டயலாக் பேசிட்டே இருக்கார் விஜயகாந்த் சார். அரசாங்கத்தை எதிர்த்து பேசுகிறார், எல்லாம் பேசுகிறார். இந்த படம் தேராது, என்ன கிளைமேக்ஸில் விஜயகாந்த் அடிக்காமல் அவரோட டயலாக் பேசிகிட்டு இருக்காருன்னா டயலாக்லாம் பயங்கரம். அது பார்த்தா கிளாப்ஸ். இந்த தேட்டர் தான் அந்த படம் பார்த்தேன். உயிரோடு இருக்கிறதே பெரிய சாதனை. திருப்பி கமலா தேட்டரில் அந்த படத்தை பற்றி பேச வேண்டியிருக்கு. லியாகத் அலிகான் சார் வசனத்துக்கு இந்த தேட்டரில் அனல் பறக்கிறது நடந்தது. ஸோ இத்தனை சிறப்பம்சங்களும் தாண்டி விஜயகாந்த் சாரை எல்லாரும் வாழ்த்து பேசுறதுக்கு முக்கியமான காரணம், நல்ல இளைஞர்களை கூப்பிட்டு ஒரு ஹீரோவை தன்னை தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் நிறைய படம் லாஸ் வந்தாலும் கவலைப்படாமல் எடுத்தது, அது ஒரு பெரிய வரலாறு. அதனால தான் இன்றைக்கி 25 வருஷம் கழிச்சு 30 வருஷம் கழிச்சு இந்த படத்தை பற்றி பேசுகிறோம். இது விஜயகாந்த் சார். இப்போது திருமதி ரம்யா கிருஷ்ணன் அவர்கள், இப்போ அந்த பாட்டில் எல்லாரும் பார்த்தாங்க, அழகாக இருக்காங்க. அந்த தலைமுறையில் நான் வேலை செஞ்சும்போது அவங்க ஹீரோயின், நான் கேமராமேன், இளையதிலன் பிரபு சார் ஹீரோ, சுவிட்சர்லாந்தில் ஷூட்டிங். அப்போ சிவாஜி ஐயா உடம்பு சரியில்லை, பிரபு சார் கிளம்பி வந்துட்டாங்க, இறந்துட்டாங்க. ஐயா சிவாஜி ஐயா இறந்தது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் பிரபு சார் வந்ததுக்கப்புறம் திருமதி ரம்யா கிருஷ்ணன் மாத்திரம் வச்சு ஷாட் எடுக்கணும். அதில் ஒரு வரி, பாடல் வரி வந்து சதிராடும் வெயில் அடிக்க சந்தோஷ மழை பொழியன்னு வரும். அப்போ இந்த நம்ம கான் சாப்பிட்றவள முத்துச்சோளக்கிறது அந்த தோட்டம் ஒன்று வந்து பஸ்ஸில் வந்துகிட்டு இருக்கோம். ஒரு லைட் வந்து மேகம் வந்து சூரியனை இப்படி இப்படி முழுங்க போக மாதிரி இருக்குது. அந்த இடம் மாத்திரம் லைட்டாக இருக்குது, அந்த இடம் மாத்திரம் லைட்டாக இருக்குது, மற்ற இடமெல்லாம் டார்க்காக இருக்குது. எனக்கு அங்கே ஒரு ஷார்ட் எடுத்தலாமான்ட்டு பஸ் டிரைவர் நிப்பாட்ட சொல்லிட்டு ரம்யா கிருஷ்ணம்மா இந்த ஒரு எல்லோ சாரி இருக்கா கட்டிட்டு அங்கே போய் எடுக்கலாமான்னு நான் ரோட்டில் இருந்து தேட்டரில் கார் பார்க் இருக்கு அந்த டிஸ்டன்ஸில் சொல்கிறேன். எங்கே அங்கே டகடகன்னு இறங்கி அவங்க அசிஸ்டண்ட் ஒரு பக்கம் ஒரு சேலையை பிடிச்சிக்கிட்டான், நான் ஒரு பக்கம் அது ஒரு சேலையை பிடிச்சிக்கிட்டேன். மழை போகிற தண்ணி போகிற இருக்குல்ல அதுக்குள்ளே குதிச்சு கட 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 கடன்னு டக்குன்னு சேலையை மாற்றிட்டு நான் அதுக்குள்ளே ஃப்ரேம் வச்சு ஓடி போய் மூச்சு வாங்கி ஓடி நின்று அந்த சவுண்டை போட்டு சிங்க் பண்ணி நடிச்சு கொடுத்தது. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. 25 வருஷம் கழித்து நான் உங்களை இந்த மேடையில் நன்றி சொல்கிறது. இந்த தலைமுறை விஜயகாந்த் சார் ஆகட்டும், இவங்களாகட்டும், ஆர்டிஸ்ட் ஏன் ஆர்டிஸ்ட் டைரக்டர் ஆர்டிஸ்ட்னா ஒரு விஷயத்தை எதுக்கோ சொல்கிறாங்க, சொன்னால் நல்லா இருக்கும், பிளைண்டாக புரிஞ்சுக்கிட்டு அதை செய்கிறது. அது விஜயகாந்த் சார் மாத்திரம் இல்லை, திருமதி ரம்யா கிருஷ்ணன். அந்த சாங் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ட்ராலி போய் நிற்கிது, பொள்ளாச்சி சுசீலா அழகாக இருக்குது. நீங்கள் அதெல்லாம் கவனிச்சிக்கலாம். இங்கே பொள்ளாச்சி சுசீலான்னு தெரியும், ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் ரொம்ப அழகாக இருக்காங்க, அவ்வளோ யங்காக இருக்காங்க. சரி, அவங்க தான் இருக்காங்கன்னா மசூதி தெரு பேபி மேம்லாம் ஷார்ட் வச்சுருக்கீங்க சார், இப்போ தான் பார்க்குறேன் நான். 31 வருஷம் கழிச்சு. அதுக்கப்புறம் இந்த ட்ராலி போய் நிற்கிது, அவங்க ஆர்டிஸ்ட் பேர் மறந்து போச்சு, அவங்க சைட் அடிப்போம், யாரும் கண்டுக்கிற மாட்டாங்க. இப்போ பேரலைகளோடெல்லாம் நம்ம வாழ்ந்துட்டு தான் வந்திருக்கோம். ஒரு நல்ல நினைவு அந்த படம் கொடுத்தது. வாய்ப்புக்கு நன்றி. இந்த படம் நிச்சயமாக வெற்றி பெறணும். சின்ன விஜயகாந்த், சின்ன விஜயகாந்த் நீங்களும் எல்லாத்துலையும் ஜெயிக்கணும். என்னோட மனமார்ந்த வார்த்தைகள், உங்கள் அப்பா செஞ்ச புண்ணியத்துக்கு நீ எல்லாம் ஜெயிச்சே ஆகணும். அது ஒரு வார்த்தையை செஞ்சுக்கிறேன். நன்றிப்பா, வணக்கம்.
மேடையிலே எல்லாரும் பாராட்டுறாங்க செல்வமணியை. நான் எப்பவுமே பாராட்ட மாட்டேன். ஏன்னா அவர் இந்த சங்கங்கள்லாம் போகாமல் இருந்தால் இதை விட பெரிய இயக்குனராக எங்கேயோ இருந்திருக்க வேண்டியது. அது எனக்கு ஒரு மனக்குறை தான். இந்த மேடையில் மன்சூர் அலிகான், தம்பி ரவிமரியா, ஆரி உதயகுமார் உள்ளிட்ட தனஞ்சயன் சார் உள்ளிட்ட சினிமா ஜாம்பவான்களே, கேப்டன் பிரபாகரன் கதாநாயகி ரம்யா கிருஷ்ணன் அவர்களே, ஏன்னா ரெண்டு பாட்டும் உங்களுக்கு தான், அப்படி நீங்கள் தான் கதாநாயகி. உங்கள் அனைவருக்கும் என் அன்பு நிறைந்த வணக்கம். பல கோடி தமிழர்களின் நெஞ்சங்களில் கோவிலாக இருந்தவர் இன்று கோயம்பேட்டில் கோயிலாகவே ஆகிவிட்டார். அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் பொதுமக்களும் பக்தர்களாக மாட்டிவிட்டார்கள். ஏனால் அவர் தெய்வமாகிவிட்டார், இவர்களெல்லாம் பக்தர்களாகிவிட்டார்கள். படகோட்டி படத்தில் ஒரு பாட்டு வரும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாடுற மாதிரி, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான், ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான் பார். அந்த பாடல் வரிகள் 100க்கு 100 பொருந்துறது புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தான். எல்லாமே கொடுத்துருக்காரு. மேடையில் பேசுகிறலாம் சொன்னாங்க, புது இயக்குநர்களை கொடுத்துருக்காரு, தமிழ் திரையில் புது நடிகர்களை கொடுத்துருக்காரு, புது ஸ்டண்ட் மாஸ்டர்கள் கொடுத்துருக்காரு, பசின்னு வந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காரு, கல்வி வேணுங்கிறவங்களுக்கு அள்ளி கொடுத்துருக்காரு. கொடுத்துக்கிட்டே இருந்தவர் மிகப்பெரிய கொடையாக நினைக்கிறது ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்டுகளுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்து இன்னைக்கு உச்சத்துக்கு கொண்டு போயிருக்கார் அவர். அதில் குறிப்பிடத்தகுந்தவர், இன்னும் உச்சத்துக்கு போக வேண்டியவர், மறுபடியும் போவார், செல்வமணி அவர்கள்.
அந்த செல்வமணிக்கு எழுதுகின்ற வாய்ப்பை கொடுத்தவர் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவருடைய முதல் படம் நான் தான், அவருடைய ரெண்டாவது படம் நான் தான். அவருக்கு எழுதுகிற படங்களெல்லாம் வெற்றி படங்கள் தான். எல்லாம் சொல்லுவாங்க, உங்கள் வசனத்தை வந்து கேப்டன் பேசினா தாங்க நல்லா இருக்குது. அதே போல் சொல்லுவாங்க, உங்கள் இதை வந்து செல்வமணி நீங்கள் சேரும்போது தாங்க நல்லா இருக்குது அப்படிம்பாங்க. அது உண்மையிலே அவர் கொடுத்த வரம் தான். புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கொடுத்த வரம் தான் செல்வமணியை நான் நண்பனாக, சகோதரனாக, ஒரு எழுத்தாளனாக அவர் எங்கேயோ வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான். இது ஒரு விஷயம். இந்த படத்தோட டைலாக்கை பற்றியெல்லாம் சொன்னாங்க. நரசாராட்டிங்கிறவர் ஒரு தெலுங்குக்காரரு. எல்லா எங்கள் ராவுத்தூர் ரிலீஸ் படங்களெல்லாம் தெலுங்குக்கு அவர் வாங்குவார், டப் பண்ணுவார். இந்த Captain Prabhakaran படத்தை பார்த்துட்டு, சார் கோர்ட்டு சீனு பேசிக்கிட்டே இருக்கார் விஜயகாந்த், எப்படி சார் உட்காருவாங்க? எங்கள் சிரஞ்சீவி பாலகிருஷ்ணா பேசினாலாவது உட்காருவாங்க சார், விஜயகாந்த் பேசினா எப்படி சார் உட்காருவாங்க, நான் தூக்கிடுறேன் சார்னார். அப்போ இப்ராஹிம் ராவுத்தர் சொன்னார், நீங்கள் தூக்குனீங்கன்னா அடுத்து பிஸ்னஸுக்கு எங்கள் காம்பவுண்டுக்கு வரக்கூடாது, நீங்கள் அப்படியே ரிலீஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு கோர்ட் சீனில் எந்திரிச்சு போனாங்கன்னா எங்கிட்ட வந்து சொல்லுங்கள், நாங்கள் எங்கே கட் பண்ணணுமோ டேரக்டரை சொல்லி கட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னாரு. 2 நாள் கழிச்சு ரிலீஸுக்கு 2 நாள் கழிச்சு நரசாரெட்டி வந்தார். என்ன சார்னு, சார் விஜயகாந்த் பேச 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 ஒரே கைதட்டல் தான் சார் அப்படின்ட்டார். ஏன்னா நல்ல படமாக இருந்தால் எந்த மொழியாக இருந்தாலும் ஓடும், நல்ல படமாக இருந்தால் எந்த வயசானாலும் பார்ப்பாங்க. நான் எதுக்காக சொல்கிறேன்னா, இன்றைய இளைஞர்கள் இந்த Captain Prabhakaran பார்த்த பிறகு ஏன் இதை போல படங்கள் இப்போ எடுக்க மாட்டாங்கங்கிற அளவுக்கு செல்வமணியோட புகழ் பேசப்படும், பெருமை பேசப்படும். ஒரு விஷயம், படம் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை. நான் விஜயகாந்த் சார் மன்றங்கள்லாம் தமிழ்நாடு பூரா போய் திறந்து வச்சுருக்கேன் நிறையா ஊருக்கு. முசிறியில் ஒரு மன்ற திறப்பு விழா, திருச்சியில் ரூம் போட்டிருக்காங்க எனக்கு. அப்போ கட்சி ஆரம்பிக்கலை, கொடி கொடுத்துட்டாங்க, கரை போட்ட வேஷ்டி கொடுத்துட்டாங்க. ஈவினிங் அந்த மீட்டிங் போகும்போது 60 காரில் எனக்கு முன்னால் பின்னாலே 60 கார் வருது. மன்றமாக இருக்கும்போது நானே மிரண்டுட்டேன்.
விஜயகாந்தருடைய ரசிகர்களுடைய பலம் பார்த்துக்குங்க. முசிறியில் போய் கொடியை தூக்கி சொன்னாங்க. முசிறியிலேருந்து 2 கிலோமீட்டரில் தான் மீட்டிங்கு. கொடியேற்றி வச்சேன். இங்கே ஏதாவது பேசுங்க சார். நாங்கள் இது பக்கத்தில் தானே பேச போகிறேன், நீங்கள் அங்கே வாங்க அப்படின்னு. இல்லை இல்லை, 3 வார்த்தையாவது பேசிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், ஒரு எழுத்தாளராக, வசனகர்த்தாவாக, இயக்குனராக இல்லை, நான் இங்கே வந்திருக்கிறது விஜயகாந்த் அவர்களின் நண்பராக வந்திருக்கேன். விஜயகாந்துடைய நண்பராக வரும்போது இந்த முசிறி இவ்வளோ அல்லோகலப்படுதுன்னு ஒரே கைதட்டல். இந்த முசிறிக்கு லியாக்கத் அலிகான் வந்ததுக்கே இவ்வளோ அல்லோலப்படுது, இந்த முசிறிக்கு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் வந்தால் முசிறி என்னாகும் அப்படின்னு இன்னும் கைதட்டல். அதே விஜயகாந்த் முதலமைச்சராக முசிறிக்கு வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஆடிடுச்சு முசிறியே. இதை நான் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன். அன்றைக்கி அந்த மீட்டிங்கை பார்த்து ஒருத்தன் எனக்கு பதிவு போட்டிருக்கான், நான் அந்த கூட்டத்தில் இருந்தேன்னு. அதுக்கப்புறம் வந்து அந்த மீட்டிங் போய் பேசினேன். இறைவன் வந்து அந்த பாக்கியத்தை வந்து மக்களுக்கு கொடுக்கல, தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்கல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் அரசியல் என்னெல்லாமா பேர் நடந்துக்கிட்டுன்னு தெரியும். எந்த கூட்டணி வெற்றி பெறும், எந்த கூட்டணி ஜெயிக்கும், அதை யாராலும் சொல்ல முடியாது. ஆனால் செல்வமணி லியாக்கத் அலிகான் கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும். இதுக்கப்புறம் அவர் வந்து அவர் மன்சூர் லியாக்கத் அலிகான் சொல்லும்போது அதில் மன்சூர் அலிகானும் இருக்கார். அப்படிங்கும்போது ஏன் பிரித்து பார்க்குறீங்க நீங்கள்? அப்புறம் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், முடிக்கிறேன். தேமுதிக அவர் சொன்ன மாதிரி அவர் நலமோடு இருந்திருந்தால் முதலமைச்சராக இருப்பார். இன்னைக்கு சில பின்னடைவுகள்லாம் சந்தித்து இப்போ ஒரு எழுச்சி பெற மாதிரியான மக்கள் மத்தியில் ஒரு எண்ணம் தோன்றியிருக்கு. அந்த எழுச்சியை ஒரு புரட்சியாக உருவாக்குகின்ற கடமை தம்பி விஜயபிரபாகரன் அவர்களுக்கு இருக்கிறது. அப்பா செய்யாததை மகன் செய்தார் என்ற பெருமையை நீங்கள் வாங்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.